தோப்பில் தேங்காய் வெட்டுறாங்க. தேங்காய் வெட்டும்போது நம்ம எடுத்த வீடியோ தான் இது. ஆள் ஏறுது பாருங்கள். தென்னை மரம் ஹைட்டு கொஞ்சம் கம்மி தான். பக்கத்தில் தென்னங்கன்று நிற்கிது. ஆனால் தான் சரியான தெளிவாக இருக்குன்னு பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குது. இந்த மரத்தில் காய் கிடந்ததை வெட்டிட்டாங்க. தேங்காய் வெட்டின கிடக்கு பார்த்தீங்களா? காய் ஒரு மரத்தில் எத்தனை காய் கிடக்கு பார்த்தீங்களா? எப்படி பார்த்தாலும் ஒரு 30 காயாக ஏறும். இந்த மரம் ஏறி அடுத்த மரத்துக்கு ஏறும்போது ஆள் தவிச்சு போனார். அதனால் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாரு. எப்படி உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? குரங்கு மாதிரியே உட்காந்துருக்காரா? இன்னும் அவ்வளோ தூரம் ஏறணும், அதனால தான் அப்படி வெயிட்டிங்கில் உட்காந்துருக்காரு. ஆமாம், பக்கத்து ஊரில் கோயில் திருவிழா, அதனால் கோயில் மேளம் அடிக்கிறது தெரிகிறது. தென்னை மரத்தை சுற்றி ரொம்ப புல்லாக இருக்குது. வாழைக்கண்ணே மூடுற அளவுக்கு இருக்குன்னா பாருங்கள் எவ்வளோ புல் இருக்குன்னு. இப்படிலாம் இருந்தால் நம்ம என்ன செய்ய? பசுமாடு இருந்தால் லாபம், ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கி விட்டால் லாபம். ஆனால் நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை, அதனால் வேஸ்ட்டாக தான் போகுது. என்ன பண்ணுறது? அந்த சைடு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பார்த்தீங்களா? அடர்ந்த காட்டு மணியே இருக்குது. வனப்பகுதியில் இருந்த மணியே இருக்கா? ஆனால் அது எல்லாமே கருவேப்பிலை. ஆமாங்க, வாங்க கிட்ட போய் பார்ப்போம் கருவேப்பிலை எப்படி இருக்குன்னு. கருவேப்பிலை ரொம்ப நல்லா பச்சை பச்சைன்னு தான் இருக்குது மழை பெஞ்சதுக்கு. ஆனாலும் கேட்குறதுக்கு மார்க்கெட்லேருந்து வேல்யூ இல்லையே, அதனால் நம்ம பிடுங்கினதுக்கு எல்லாமே நஷ்டமாகிப்போம். அதனால தான் அப்படி விட்டுட்டாங்க. நம்ம அடுத்த பொங்கல் வரும், அதுக்கு முன்னே கொண்டு கொடுத்தா நல்லா வேல்யூ இருக்கும் மார்க்கெட்டில். ஆனால் இப்போ மார்க்கெட்டில் வேல்யூ இல்லைனால யாரும் பிடுங்கவில்லை. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக தெரியுது, அடர்ந்த காடு மணியே தெரியுது. ஆனால் என்ன இருக்குன்னு தெரியாது. பாம்பு பல்லி எதுனாலும் இருக்கலாம், விஷ பூச்சிகள் எல்லாம் இருக்கலாம். அதனால் இந்த இடத்த விட்டு நம்ம நவுன்றுவோம். ஓகேவா? இது என்ன இலைன்னு உங்களுக்கு தெரியுதா? கண்ணுக்கு பாருங்கள். இதுதான் தூதுவளை. இது வந்து சளிக்கு ரொம்ப உகந்தது. சளியை உடனே தூரம் எடுத்துருமா. இதை அரைச்சி குடிச்சிங்கன்னா மாற்று மருந்தெல்லாம் எதுவும் போட வேண்டாம். அரைச்சி குடிச்சிங்கன்னா அப்படியே கிளியர் ஆயிரும், சளி கிளிலாம் எல்லாம் போயிடும். இது வந்து நாட்டு மருந்து கூட சேர்ந்தது. அண்ணாச்சி மரம் ஏறி காய் வெட்டி கீழே போட்டுட்டார். கிடக்குது பார்த்தீங்களா? காய் கிடக்கிறது. அங்கே ஒரு ஆள் காய் பிறக்குது பார்த்தீங்களா? தென்னை மரத்துலேருந்து வெட்டி போட்ட காயை பாருங்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த மரம் ஏறுவார். அண்ணாச்சி மரத்தை விட்டு கீழே இறங்கிட்டார் காயை வெட்டி. இந்த மரம் என்ன கன்றுன்னு பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? சுண்ட வத்தல். இந்த இலையை பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும், சுண்ட வத்தல். ஆனால் காய் இல்லை.
அண்ணா, அப்படியே உங்கள் யூடியூப் ஃபேமிலியில் என்னையும் சேர்த்துக்கிடுங்க, நானும் உங்கள் ஃபேமிலியில் ஏற்றுக்கிடுறேன். ஆமாம், இப்போ தான் அண்ணாச்சி மரம் ஏறி மேலே ஏறி போய்கிட்டு இருக்கிறார். ஆமாம், அப்புறம் என்ன சொல்ல, நீங்கள் தான் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னையும் யூடியூப் ஃபேமிலியாக ஏற்றுக்கிடுங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்தை.